Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பர்மனெண்ட் அக்கௌண்ட்டாக ஒரு pan கார்டு வச்சுருப்பீங்க. அந்த pan கார்டில் காலாவதி தேதி ஏதாவது இருக்கா, இல்லை இதை எத்தனை நாள் வரையும் நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். அதாவது ஆதார் கார்டு கூட 10 வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்ப நம்ம பயோமெட்ரிக் அப்லோட் பண்ணணும், ஃபோட்டோ மாற்றணும், இந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி pan கார்டில் வேலிடிட்டிலாம் இருக்கா அப்படின்னு வந்து நிறைய பேர் கொஷினாக இருக்கும். அந்த கொஷினுக்கான ஆன்சர் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். PAN கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபரோட எல்லா விதமான பொருளாதார சம்மந்தப்பட்ட பரிமாற்றங்களுக்கு கண்காணிப்பதற்கும் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான ஆவணம் தான் இது. ஒரு வங்கி கணக்கு திறப்பது முதல் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் தாக்கல் செய்கிற வரை வந்து PAN கார்டை வந்து ஒரு ஆவணமாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டிரான்சாக்ஷன் காரணங்களாக செய்யப்படும் KYC சரிபார்ப்பிற்கும் நம்ம PAN கார்டை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். PAN கார்டு ஒரு முக்கியமான சட்டபூர்வமான அடையாள அட்டையாக இருந்தாலும் ஆதார் கார்டு புழக்கத்திற்கு வந்த பிறகு கூட ஒரு நபரின் பொருளாதார வரலாற்றை கண்காணிப்பதற்கு ஆதார் அட்டையை PAN கார்டுடன் இணைப்பது கட்டாயப்படுத்திட்டாங்க. ஆனால் PAN கார்டுக்கு காலாவதி தேதி எதுவும் இருக்கா, எத்தனை நாட்களுக்கு ஒருவர் தன்னுடைய PAN கார்டை செல்லுபடியாகும் ஆவணமாக பயன்படுத்தலாம், இது போன்ற கேள்வி பதில் எல்லாமே இருக்கும், நிறைய பேருக்கு வந்து இருக்கும். PAN கார்டை யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PAN கார்டை NSDL, அதாவது நேஷ்னல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரி லிமிடெட் அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம் தான் கொடுக்குறாங்க. PAN கார்டு உங்களுடைய அனைத்து பொருளாதார பரிமாற்றங்களை கண்காணிப்பதனால இது ஒரு சட்டப்பூர்வமான ஆவணமாக தான் இருக்கும். PAN கார்டுக்கு ஒரு நபரின் பணம் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் அனைத்தும் வெளிப்படையாக காட்டுவதால் வருமான வரி செலுத்துவதில் இருந்து தப்பிப்பதை வந்து இது தவிர்க்க வந்து இது உதவுது. ஆனால் இது எத்தனை நாட்களுக்கு செல்லுபடியாகும் அப்படிங்கிற தகவல் வந்து நான் உங்களுக்கு சில சொல்கிறேன். PAN கார்டு செல்லுபடியாகும் கால அளவு பார்த்தீங்கன்னா, PAN கார்டு செல்லுபடியாகும் தன்மை என்பது ஒரு நபரின் வாழ்நாள் முழுவதும் அளிக்கப்படுறாங்க. ஒரு நபர் இறந்த பிறகு அவருடைய PAN கார்டு கேன்சல் செய்யப்படும் அல்லது ஒரு நபரின் இறப்புச் சான்றிதழை பயன்படுத்தி தேவையான எல்லா இடங்களிலும் KYC update செய்தும் கொள்ளலாம். ஒரு நபர் இறந்த பிறகு அவருடைய PAN கார்டு காலாவதி ஆகிரும். PAN கார்டு என்பது எண்கள் மற்றும் எழுத்துக்கள் அடங்கிய 10 இலக்கம் வடிவாக இருக்கனால இந்த கார்டு ஹோல்டர் பற்றிய தகவலை தான் வந்து நம்மளுக்கு கொடுக்குது. ஒரு நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டை வந்து வச்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்ட ரீதியாக ஒரு நபர் ஒரு PAN கார்டு மட்டும்தான் வச்சிருக்க முடியும், அதற்கு மேலே வச்சிருக்கக்கூடாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டுகளை வைத்திருப்பவர்களுக்கு அரசு அபராதத்தை கொடுக்கறத விட அதுக்கான இதையும் கொடுக்குறாங்க. வருமான வரி விதியின்படி ஒரு நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டுகளை வைத்து அதனை பயன்படுத்தி வரும் பட்சத்தில் அவங்க வந்து சட்டவிரோதமான செயல்களை வந்து இது ஆளாகுவாங்க. ஒருவேளை உங்களோட ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் முறையில் அரசிட்ட வந்து திருப்பி கொடுத்துருங்க. PAN கார்டை வந்து எப்படி பெறுவது அப்படின்னு உங்கள் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவை பாருங்கள். அதை பார்த்துட்டு புது PAN கார்டை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவு தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.